நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் நடந்த ஓடிஐ சீரியஸ்ல வரலாற்று சாதனையா படைச்சு இருக்கிறாங்க நியூசிலாந்து டீம். அது என்னன்ட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் ஓடிஐ சீரீஸ் நடந்துச்சு. இந்த தொடர்ல மூன்று போட்டி நடந்துச்சு. அதுல முதல் போட்டியை இந்திய அணி வின் பண்ணாங்க. மீதி இரண்டு போட்டியுமே நியூசிலாந்து வின் பண்ணி இருக்கிறாங்க. இந்தியன் டீமுடைய ஹோம் சீரிஸ் வரை இது. நியூசிலாந்து டீம் இந்தியாவுடைய ஹோம் சீரிஸை எப்போ கடைசியா வின் பண்ணி இருக்கிறாங்கன்னா நைன்டீன் எயிட்டி எயிட்ல வின் பண்ணி இருக்கிறாங்க. முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு இப்போ நியூசிலாந்து வின் பண்ணி இருக்கிறாங்க இந்தியா கிட்ட ஓடிஐ சீரியஸை. வரலாற்று சாதனையும் படைச்சிருக்கிறாங்க. நியூசிலாந்து டீம் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே ரெக்கார்டை பண்ணியிருந்தாங்க. இந்தியாவுடைய ஹோம் டெஸ்ட் சீரியஸை வின் பண்ணி சாதனையா படைச்சிருந்தாங்க நியூசிலாந்து டீம். டேரில் மிச்சலும் இந்தியா மேல ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. என்ன ரெக்கார்ட்னா, இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா ஓடிஐ சீரீஸ்ல அதிக செஞ்சுரி அடிச்ச பட்டியல்ல இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாரு டேரில் மிச்சல். எட்டு இன்னிங்ஸ்ல நான்கு செஞ்சுரியை அடிச்சிருக்கிறாரு இந்தியா மேல. அப்போ முதல் இடத்துல யார் இருக்கிறாங்கன்னா ஏபி டிவிலியர்ஸ் தான் இருக்கிறாரு. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா ஓடிஐ சீரீஸ்ல பதினோரு இன்னிங்ஸ்ல அஞ்சு செஞ்சுரி அடிச்சு ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கிறாரு ஏபிடி வில்லியர்ஸ். ஆனா இதெல்லாம் ஒரு சின்ன ரெக்கார்டு தான். இவங்களுக்கு முன்னாடியே ஒரு சரித்திரத்தையே எழுதி இருக்கிறாருன்னா அது விராட் கோலியை சொல்லலாம். நியூசிலாந்துக்கு அகைன்ஸ்ட் ஓடிஐ ஃபார்மேட்ல மட்டுமே ஏழு செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு விராட் கோலி. டெஸ்ட்ல மூணு செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு நியூசிலாந்துக்கு அகைன்ஸ்டா. மொத்தமா நியூசிலாந்து மேல மட்டுமே பத்து செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு விராட் கோலி. விராட் கோலி இன்டர்நேஷனல் கரியர்ல எண்பத்தி அஞ்சு செஞ்சுரியை அடிச்சிருக்கிறாரு. ஓடிஐல மட்டுமே ஐம்பத்தி நாலு செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு. இன்னும் பதினஞ்சு செஞ்சுரி அடிச்சாருன்னா சச்சின் ரெக்கார்டையும் பிரேக் பண்ணிடுவாரு விராட் கோலி. நியூசிலாந்து கிட்ட இந்தியா ஹோம் சீரிஸை தோத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம சொல்லுங்க. விராட் கோலி ஹண்ட்ரட் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணுவாரான்ட்டு மறக்காம நீங்க கமெண்ட்லயும் சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு ரொம்ப முக்கியம்.